ஐஎம்எஃப் என்று சொல்லப்படுகின்ற இந்த கடன் வழங்குகின்ற நிறுவனங்களிடம் அவர்கள் பெற்றிருக்கின்ற கடன், அந்த கடன் மூலமாக அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற சில சலுகைகள், அவர்கள் மீது நிர்பந்திக்கப்பட்டிருக்கின்ற சில விதிமுறைகளால் அவர்களால் அதிலிருந்து வெளிவர முடியாத ஒரு நிலைமை இருக்கிறது. இந்த இப்பொழுது புதிதாக வந்திருக்கின்ற பதினைந்து வீதம் அந்த வரி என்று சொல்லப்படுகின்ற அந்த வரியினால் பலர் வெளியேறக்கூடிய சாத்தியக்கூறு இருக்கிறது. துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கிறது. பதினெட்டு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இது பல்வேறுபட்டவர்கள் மத்தியில் ஒரு அச்ச நிலைமையை ஏற்படுத்தி இருக்கிறது. வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? நல்லது. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது உங்கள் எல்லோர் வாழ்விலும் நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என நினைக்கின்றேன். இன்றைய தினம் நாங்கள் பார்க்க போகின்ற காணொளி இலங்கை தொடர்பானதாக இருக்க போகிறது. தற்பொழுது இலங்கையில் ஏற்பட்டிருக்கின்ற பொருளாதார மற்றும் அரசியல் பிரச்சனைகள் காரணமாக பல மக்கள் இலங்கையை விட்டு இப்பொழுது வெளியேறிக் கொண்டிருக்கிறார்கள். பல புத்திஜீவிகள் இலங்கையிலிருந்து வெளியேறிக் கொண்டிருக்கிறார்கள். இருபத்தி நான்கு மணித்தியாலங்களாக கடவுச்சீட்டு வழங்குகின்ற அலுவலகம் இப்பொழுது திறந்திருக்கிறது. இருந்தும் அதை கட்டுப்படுத்த முடியாமல் அவர்கள் திணறிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த ஒரு நாள் கடவுச்சீட்டு எடுக்கின்ற கரும்பு பீடம் நிறைந்து வழிவதாக தெரிவிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இதற்கான காரணங்கள் என்று நாங்கள் பார்க்கின்ற வேளையில் பல காரணங்கள் சொல்லப்பட்டு கொண்டிருக்கிறது. உதாரணமாக இப்பொழுது அந்த நாடு, அதாவது புதியதாக பதவியேற்றிருக்கின்ற அனுரகுமார திசநாயக்கா தலைமையிலான அரசாங்கம் பல்வேறுபட்ட வாக்குறுதிகளை மக்களுக்கு வழங்கியிருந்தது என்பது நாங்கள் எல்லோருமே அறிந்த ஒன்று. ஆனால் வழங்கிய வாக்குறுதிகள் எல்லாவற்றையுமே அவர்களால் நிறைவேற்றி இருக்கிறார்களா என்று பார்த்தால் முடியாமல் தான் இருக்கிறது. காரணம், அவர்கள் கூறி வந்த எந்த ஒரு கருத்தையும் அவர்களால் இப்பொழுது நிறைவேற்ற முடியாமல் இருக்கிறது. அவர்கள் கூறிய காரணங்கள் எவற்றையும் அவர்களால் நிறைவேற்ற முடியாத ஒரு தன்மை இருக்கிறது. என்ன காரணம் என்று சொன்னால், ஐஎம்எஃப் என்று சொல்லப்படுகின்ற இந்த கடன் வழங்குகின்ற நிறுவனங்களிடம் அவர்கள் பெற்றிருக்கின்ற கடன், அந்த கடன் மூலமாக அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற சில சலுகைகள், அவர்கள் மீது நிர்பந்திக்கப்பட்டிருக்கின்ற சில விதிமுறைகளால் அவர்களால் அதிலிருந்து வெளிவர முடியாத ஒரு நிலைமை இருக்கிறது. இப்பொழுது பார்த்தால் இப்பொழுது மின்சார கட்டணம் கூட்ட வேண்டிய ஒரு தேவைக்கு இப்பொழுது அந்த அரசாங்கம் வந்திருக்கிறது. அரசாங்கம் பதவியேற்ற காலத்தில் சொல்லப்பட்ட ஒரு காரணமாக இந்த மின்சார குறைப்பு இடம்பெறும் என்று தெரிவித்திருந்தார்கள். ஆனால் இந்த அரசாங்கத்தால் இப்பொழுது அந்த மின்சார கட்டணத்தை குறைப்பதற்கு முடியாத ஒரு தன்மைதான் இப்பொழுது காணப்படுகிறது. இது இப்படி இருக்கின்ற வேளையிலே தேசபந்து தென்னக்கோன் என்று சொல்லப்படுகின்ற முன்னாள் போலீஸ் மா அதிபரை இப்பொழுது தேடிக்கொண்டிருக்கிறார்கள். பார்த்தீர்கள் என்றால் தெரியும், போலீஸ் மா அதிபரையே தேடுகின்ற அளவிற்கு ஒரு நாட்டினுடைய நீதி இருக்கிறது. தேசபந்து தென்னக்கோன் என்று சொல்லப்படுகின்ற போலீஸ் மா அதிபர் மஹிந்த ராஜபக்ச கால பகுதியில் மிகுந்த பிரபலமாக இருந்த ஒருவரை இப்பொழுது அவர்கள் தேடிக்கொண்டிருக்கிறார்கள். தேடி தருபவருக்கு சன்மானம் வழங்கப்படும் என்று பொதுமக்களிடம் இப்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
அதே வேளையில் இந்த செவ்வந்தி என்று சொல்லப்படுகின்ற அந்த அந்த நீதிமன்றத்துக்கு இடம்பெற்ற அந்த கொலையோடு சம்பந்தப்பட்ட பெண் என்று சொல்லப்படுகின்ற அந்த பெண்மணியை தேடி இதுவரை கண்டுபிடிக்கப்படவில்லை. அவரும் இப்பொழுது தேடப்பட்டு கொண்டிருக்கிறார். பொருட்களின் விலை குறையும் என்று எதிர்பார்க்கப்பட்டிருந்த வேளையில் பொருட்களது விலைகள் அதிகரித்திருக்கின்றன. அதைவிட இந்த இப்பொழுது புதிதாக வந்திருக்கின்ற பதினைந்து வீதம் அந்த வரி என்று சொல்லப்படுகின்ற அந்த வரியினால் பலர் வெளியேறக்கூடிய சாத்தியக்கூறு இருக்கிறது. உதாரணமாக இந்த ஐடி சம்பந்தமாக வேலை செய்பவர்கள், வெளிநாடுகளுக்கு வேலை செய்பவர்கள், அவர்கள் எல்லாம் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், அவர்கள் எந்தெந்த நாடுகளுக்கு வேலை செய்கிறார்களோ அந்தந்த நாடுகளுக்கு புலம்பெயரக்கூடிய ஒரு சாத்தியக்கூறு இப்பொழுது இருக்கிறது. அதனால்தான் இந்த கடவுச்சீட்டை பெற்றுக்கொள்வதற்கு மக்கள் இவ்வளவு முன்றியடிக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. அத்தோடு இலங்கையில் கடந்த காலப்பகுதிக்குள்ளே பத்தொன்பது துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கிறது. பதினெட்டு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இது பல்வேறுபட்டவர்கள் மத்தியில் ஒரு அச்ச நிலைமையை ஏற்படுத்தி இருக்கிறது. அதைவிட கிழக்கு மாகாணத்தில் ஒரு அடிப்படைவாத குழு செயற்பட்டு வருவதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. இது மீண்டும் ஒரு ஈஸ்டர் குண்டு தாக்குதலை மக்கள் மத்தியிலே ஞாபகப்படுத்துவதா என்பது போன்ற ஒரு தன்மையையும் ஏற்படுத்தி இருக்கிறது. அரசியல்வாதிகள் தங்களது தேவைக்காக இப்படியானவற்றை கட்டுக்கதைகளை உருவாக்கி விடுவார்கள் என்று சொல்லப்பட்டிருந்தாலும் கூட அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ ஒரு தகவலை தெரிவித்திருக்கிறார். அது தங்களுக்கும் அந்த தகவல்கள் கிடைத்திருக்கின்றன என்று சொல்லி அவர் உறுதிப்படுத்தி இருக்கிறார். இது எப்படியான ஒரு தன்மையை ஏற்படுத்தப் போகிறது? இலங்கையில் மீண்டும் மீண்டும் ஒரு பயத்தன்மையை ஏற்படுத்தி மக்கள் மத்தியிலே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துவதற்கான ஒரு செயற்பாடாக இது இருக்க போகிறதா என்று பலராலும் யோசிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதே வேளையில் இப்பொழுது இந்த விலங்குகள் எண்ணிக்கை கணக்கெடுக்கப்பட இருக்கிறதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட ஒரு நேரத்திலே மக்கள் தருகின்ற தகவல்களை வைத்துக்கொண்டு அவர்கள் அந்த விலங்குகளை எண்ணிக்கை எடுக்கப் போவதாக ஒரு சுவாரஸ்யமான தகவல்களும் தன் தரப்பட்டிருக்கிறது. இப்படியே பார்த்து கொண்டு போனமாக இருந்தால் இந்த நாடு எங்கே போகிறது என்று எல்லோரும் யோசிக்க வேண்டிய ஒரு கட்டத்துக்கு இப்பொழுது அனைவருமே வந்திருக்கிறார்கள். சரி, இதே வேளையில் அல் ஜசீரா தொலைக்காட்சி நீங்கள் எல்லோருமே அறிந்திருப்பீர்கள். அல் ஜசீரா தொலைக்காட்சி முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவை ஒரு கேள்விக்கணைகளால் துளைத்தெடுத்திருக்கின்ற ஒரு சம்பவம் ஒன்று நடைபெற்றிருக்கிறது. உங்கள் எல்லோருக்குமே தெரியும், ரணில் விக்ரமசிங்கா இவ்வளவு கேலி கிண்டலாக பதிலளிக்கக்கூடியவர், எதற்கும் அசும்பாதவர், மிக விறுவிறுப்பாக கேள்விகளுக்கு பதில் சொல்லக்கூடிய ஒருவர். இந்த அல் ஜசீரா தொலைக்காட்சியில் வழங்கிய கேள்வியின் போது இடை எட்டாவது நிமிடத்திலே அவர் தான் இந்த இடத்திலிருந்து எழுந்து செல்லப் போகிறேன் என்று தெரிவித்திருக்கின்றார். என்ன சொல்வது, யானைக்கும் அடிசறுக்கும் என்பார்களே, அப்படியான ஒரு நிலை போல்தான் அது இருக்கிறது. அதே வேளையில் அந்த அல் ஜசீரா தொலைக்காட்சியில் இவரை பேட்டி கண்டவர் இவரிடம் கேட்கிறார், நீங்கள் ஜனாதிபதியா, முன்னாள் ஜனாதிபதி கோத்தபாய ராஜபக்சவை காப்பாற்றுவதற்கு தான் முயற்சித்திருக்கிறீர்கள், அவர்களால் தான் நீங்கள் ஆட்சிக்கு வந்தீர்கள் என்று கேட்கின்ற வேளையில் அவர் குறிப்பிடுகின்றார், இல்லை, எனக்கு ஆதரவாக சிங்கள மக்களும் வாக்களித்திருந்தார்கள், அதேவேளை தமிழ் தமிழர் தரப்பிலும் பலர் எனக்கு வாக்களித்திருந்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. உண்மையிலே பார்க்க போனால் இந்த பார் பெர்மிட் பார் பெர்மிட் என்று கதைக்கப்படுகிறது தானே, இந்த பார் பெர்மிட் ஒரு சில அரசியல்வாதிகளுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இவருக்கு வாக்களித்ததற்கு உதவியாகத்தான் அந்த பார் பெர்மிட்டுகள் அவருக்கு வழங்கப்பட்டனவோ என்னவோ என்பது காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். அதே வேளையில் இலங்கையின் மறுபக்கத்தில் பார்த்தால் இலங்கையின் சண்டியன் என்று சொல்லப்படுகின்ற மேர்வின் சில்வா இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் மீது விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. தடுப்பு காவலிலே அவர் வைக்கப்பட்டிருக்கிறார். உங்களுக்கு தெரியும், முன்னைய ஆட்சி காலத்தில் இவர் எவ்வகையான குற்றங்களில் ஈடுபட்டார் என்று. பட்ட பகலில் ஒரு சமுத்தி உத்தியோகத்தை தென்னை மரத்தோடு கட்டி வைத்து தாக்கியது மட்டுமன்றி ஊடகவியலாளர் பலருக்கும் இவர் அச்சுறுத்தல்களை விடுத்த ஒருத்தராக இருந்து வருகின்ற இந்த மேர்வின் சில்வாவும் இப்பொழுது அங்கே கைது செய்யப்பட்டு இருக்கிறார். இதே வேளையில் இலங்கையில் ஒரு முப்பத்தி ஏழு வயது இரு தம்பதிகளுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. என்ன காரணத்துக்காக என்று சொன்னால், இரண்டரை வயது குழந்தை ஒன்றினை தத்தெடுத்ததன் காரணமாக அந்த குழந்தையின் சாவுக்கு காரணமாக இருந்தார்கள் என்ற அடிப்படையில் சட்ட வைத்திய அதிகாரியின் அந்த அறிக்கையின்படியும் பல சாட்சியங்கள் நிரூபிக்கப்பட்டிருப்பதாலும் இவர்களுக்கு இந்த மரண தண்டனை விதிக்கப்பட்டு இருக்கிறது. அதே வேளையில் நான் முன்னர் குறிப்பிட்டது போன்று பத்தொன்பது துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களில் பன்னிரண்டு துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பாதாள உலக குழுவினரால் மேற்கொள்ளப்பட்டு இருப்பதாகவும், ஏழு துப்பாக்கிச் சூடு சம்பவங்கள் தனிப்பட்ட குரோதங்கள் காரணமாக இடம்பெற்றிருப்பதாகவும், இதனால் அறுபத்தி எட்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்றும், கைது செய்யப்பட்ட அறுபத்தெட்டு பேரிடம் விசாரணைகள் இடம்பெற்று வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. டி ஐம்பத்தாறு ரக துப்பாக்கிகள் ஆறு இந்த துப்பாக்கிச் சூட்டுக்கு பயன்படுத்தப்பட்டவை கைப்பற்றப்பட்டிருப்பதாகவும், அதே வேளையில் மெத்தனியாவில் இடம்பெற்ற அந்த முக்கூட்டு கொலை சம்பந்தமாக அந்த பிரதான சந்தேக நபர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் பாவித்ததாக சொல்லப்படுகின்ற அந்த மோட்டார் சைக்கிள் ஒரு பெரிய நீர்நிலையிலிருந்து இப்பொழுது மீட்கப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டு கொண்டிருக்கிறது. அவரிடம் தொடர்ந்து விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இவைதான் இலங்கையின் இன்றைய பக்க செய்திகளாக இருக்கின்றன. மீண்டும் மற்றொரு காணொலியில சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்களை கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். யாராவது முதல் தடவையாக வருகிறீர்கள் என்றால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. நன்றி, வணக்கம்.